Everest சிகரத்தை தொட்ட தமிழ் பெண். 5 கண்டத்தில் உள்ள சிகரங்களை தொட்ட இவர் இப்போது Antarctica மவுண்ட் வின்சன் சிகரத்தில் ஏறி உலகை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார். எவரெஸ்ட் உயரம் போன்று உச்சம் தொடும் சென்னை மகளின் கதை.
Идем. Дельфин на заднем плане.
Hi, this is Muthamizh Selvi Narayanan from Tamil Nadu, India. I'm the first woman successfully summited Mount Vinson, Antarctica continent highest peak. I want to everyone attention regarding global warming awareness. Nowadays, entire the world affected by climate changing and natural disaster. Why do we need to stop it? It is our nature. Nature gives everything for us. We need to save nature and also don't cut the tree. Please avoid plastics and make a new plant, safe environment. I want to thank our Tamil Nadu Chief Minister Muthuvel Karunanidhi Stalin sir, who supported to create global warming awareness. Thank you.
Tambaram அடுத்த மண்ணிவாக்கத்தைச் சேர்ந்த மலையேற்ற வீராங்கனை முத்தமிழ் செல்வி. இவர் உலகில் உள்ள 7 கண்டங்களிலும் உள்ள உயரமான சிகரங்களை குறிப்பிட்ட காலத்தில் தொடுவதை லட்சியமாக கொண்டு முதல் ஆசிய கண்டம் மவுண்ட் எவரெஸ்ட் சிகரத்தை ஏறிய முதல் தமிழ் பெண் என்கின்ற சாதனையை புரிந்தார். அதனைத் தொடர்ந்து ஐரோப்பா கண்டம் மவுண்ட் எல்பிரஸ், ஆப்பிரிக்கா கண்டத்தில் மவுண்ட் கிளிமாஞ்சாரோ, தென் அமெரிக்கா கண்டம் மவுண்ட் அக்கோன்காகுவா, ஆஸ்திரேலிய கண்டம் மவுண்ட் கோஸ்கியூஸ்கோ ஆகிய 5 சிகரங்களை தொட்டுள்ளார். இந்த நிலையில் Antarctica கண்டத்தில் மவுண்ட் வின்சன் சிகரத்தை ஏற கடந்த 12ஆம் தேதி சென்னையிலிருந்து புறப்பட்டு சென்றார். கடும் பனிப்பகுதியான Antarctica சென்று அங்குள்ள மவுண்ட் வின்சன் மலை சிகரத்தை ஏறி சாதனை புரிந்தார். தேசிய கொடியை அசைத்து மகிழ்ந்த அவர் உலக வெப்பமயமாதல் குறித்து பேனரை பிடித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். உலகம் முழுவதும் பசுமையை பாதுகாக்க வேண்டும், பிளாஸ்டிக் பயன்பாட்டை தவிர்க்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். மேலும் தனது சாதனை பயணத்திற்கு உதவிடும் தமிழ்நாடு முதலமைச்சர், துணை முதலமைச்சர் உள்ளிட்டோருக்கு நன்றி தெரிவித்தார்.
Смотри на меня.
Максим.
வணக்கம், என்னோட பெயர் முத்தமிழ் செல்வி. தமிழ்நாட்டில இருந்து முதல் பெண்ணா மவுண்ட் வின்சன் Antarctica மலை ஏறி சாதனை பண்ணியிருக்கேன். இந்த சாதனைக்கு தமிழ்நாட்டிலேருந்து Tamil Nadu deputy CM, ministers, MP, MLA, chairman, president and also special thank Udhayanidhi Stalin sir, Padappai Manohar Anna and என்னுடைய ஸ்பான்சர் தமிழ்நாடு மக்கள். Thank you very much. நீங்கள் இல்லைன்னா இந்த சக்ஸஸ் இல்லை.